கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட தேவனுடைய வார்த்தை பாருங்கள். சங்கீத புஸ்தகத்தில் 5வது சங்கீதம் 11வது வசனம், உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. எடுத்துக்காட்டாக நம்ம யோபு சொல்லலாம், நிறைய பேர் சொல்லலாம். இருந்தாலும் ஏன் அவன் யோபு மட்டும் நம்ம ஹைலைட்டாக சொல்கிறேன்னா, அவர் பாருங்க எல்லாவற்றையும் இழந்துட்டார், ஒன்றுமே இல்லை. கடைசி அதிகாரத்தில் 42:2 சொல்கிறாரு, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்க. நீங்கள் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். ஒரு காலம் நம்ம சூழ்நிலை நல்லா இருக்க சொல்ல, தேவன் வல்லவர், நல்லவர், அவர் செய்வார், ஆமாம் அப்படின்னு நம்ம இஷ்டத்திற்கு நம்ம பேசலாம். ஆனால் இருந்தாலும் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும்பொழுது யாருமே இப்படி சொல்ல மாட்டாங்க. ஆனால் யோபு சொன்னார். அதற்கு ஒரே காரணம், அவர் தேவன் மேலே அவர் அதிகமான நம்பிக்கை வைத்திருந்தார். அதனால் உங்களுக்கு என்ன சூழ்நிலைகள் வாழ்க்கையில் அப்பு டவுன் எல்லாம் வரட்டுங்க, ஆனால் தேவனே நோக்கி பாருங்க, தேவன் மேலே நம்பிக்கை வைங்க. நிச்சயமாகவே உங்களுடைய மனது ஒரு காலம் அசையாது. அது எப்பொழுதும் அது கம்பீரமாக யோபை போல பேசணுமா, நீங்கள் கடைசி வரை நிலைத்து நிற்கணுமா, தேவனையே நம்புங்க. அப்போ அதை தான் சொல்லப்படுகிறது, உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எல்லா நாளும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் கம்பீரமாக இருக்கணுமா. உங்கள் நம்பிக்கையை தேவன் மேல் மாத்திரமே வைங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.